ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெண்களுக்குமே கண்டிப்பாக தேவைப்படுற ஒரு 7 கிச்சன் குறிப்புகள் தான் பார்க்கலாங்க.
எல்லாருமே வந்து முட்டையை வேக வைப்போம். அந்த மாதிரி நம்ம வேக வைக்கும் போது ஒன்றோட ஒன்று முட்டி உடையுங்க, இல்லாட்டி நல்லா தொளிச்சு வராது. அது வந்து நல்ல விதமாக தொளிச்சு வர்றதுக்காக என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முட்டையை வந்து தண்ணியில் போட்டுட்டு உப்பு, கல்லுப்பு வந்து ஒரு 4 கல்லுப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எண்ணெய், எந்த எண்ணெயாக வேணாலும் இருக்கலாங்க, கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எது வேணாலும் நீங்கள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து ஊற்றிட்டிங்கன்னாவே நம்ம வேகும் போது அந்த முட்டை வந்து ஒன்றோட ஒன்று முட்டினாலும் கண்டிப்பாக உடையாதுங்க. சீக்கிரமாகவே ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து குளுந்தண்ணியிலக்கே இது எதுவுமே போட வேண்டாங்க. அப்படியே தண்ணியை வந்து வடிகட்டிட்டு நீங்கள் அப்படியே தொளிச்சாலே சூப்பராக அப்படியே பளபளன்னு வந்துருங்க. அப்படியே ஓடு வந்துட்டு அப்படியே நல்லா ஈஸியாக நம்மளுக்கு உறிஞ்சு வந்துடும். அந்த ஒரு மாதிரி அந்த தோலோடு சேர்ந்தெல்லாம் நம்மளுக்கு விட்டே வராதுங்க. அந்த எண்ணெய் பசை வந்துட்டு அந்த முட்டையை வந்து நம்மளுக்கு உடையாமல் பார்த்துக்கும். அதுக்கப்புறம் அந்த வலுவழுப்பு தன்மை, எண்ணெயில் இருக்கிற வலுவழுப்பு தன்மை வந்துட்டு நம்மளுக்கு அந்த ஓடையும் அந்த முட்டையும் வந்து தனித்தனியாக செப்பரேட் பண்ணி கொடுக்க நல்லா யூஸ் ஆகுங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்து தொளிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், முட்டையும் உடையாமல் சூப்பராக வருங்க. முட்டை வந்து நம்ம ரெகுலராகவே குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஏன்னா அதில் வந்து அதிகமான புரதச்சத்து இருக்குதுங்க, விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. நல்லா மூளை வளர்ச்சிக்கு வந்து இந்த முட்டை நம்ம ரெகுலராக கொடுக்குறனால குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சி வந்து நல்லா
செயல்திறனாகவும் ஆரோக்கியமாகவும் வளருங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லா பெண்களுமே கண்டிப்பாக நம்ம வந்து குக்கரில் வந்து பருப்பு போட்டு விசில் விடுவோம். அந்தப்ப வந்துட்டு
ஃபுல்லாக அடுப்பு ஃபுல்லாகவே பக்கத்தில் இருக்கிற டைல்ஸ் ஃபுல்லாகவே அந்த பருப்பு தண்ணி தெரித்து ஒரே டர்ட்டி ஆயிருங்க. அது வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து பருப்பு வந்து நல்லா கழிஞ்சிட்டு நம்ம வந்து மஞ்சத்தூளும் எண்ணெயும் ஒரு சொட்டு விட்டுக்கலாங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் வந்து பருப்பு ஒரு டம்ளர் எடுக்கிறீங்கன்னா 1.25 டம்ளர் தண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மேல் மூடியில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணி வந்து கொதிச்சு வர்றப்போ மேலே வராமல் இருக்கிறதுக்கு அந்த விசில் போடுற இடம் அந்த ஓட்டையில் அந்த ஹோலில் வந்துட்டு ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுக்கோங்க. எந்த எண்ணெயாக வேணாலும் இருக்கலாம். ஒரு ட்ராப் விட்டுட்டு அந்த மூடியை சுற்றி, குக்கர் மூடியை சுற்றியும் இந்த மாதிரி அந்த எண்ணெயை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அந்த தண்ணி நம்மளுக்கு கொதிச்சு வரும்போது அந்த எண்ணெயோட சேர்ந்து தண்ணி வந்து மேலே வராமல் அந்த எண்ணெய் பார்த்துக்குங்க. எண்ணெயோட அந்த எண்ணெய் பிசுக்கு வந்துட்டு தண்ணியை வந்து மேலே கொண்டு வராமல் பார்த்துக்கும். அந்தப்ப வந்துட்டு நம்மளுக்கு விசில் வரும்போது வெளியில் தண்ணி வராதுங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி சும்மா லைட்டாக மட்டும் வரும். நம்மளுக்கு வந்து அடுப்பு இந்த டைல்ஸ் எல்லாம் வந்து துடைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க.
எந்த பொருளை குக்கரில் போட்டு விசில் விட்டாலும் மூடியில் வந்துட்டு எண்ணெயை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து தண்ணி வெளியில் வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்து கிச்சன்லேயுமே வந்துட்டு ஈ, எறும்பு, கொசு இந்த மாதிரி எல்லா பூச்சிகள் எல்லாம் வந்துட்டு நம்மளோட ஃபுட் ஐட்டம்ஸை வந்து மொச்சிட்டு இருக்குங்க. அதை எப்படி தவிர்க்கலான்னு பார்க்கலாங்க. நம்ம பெரிய வெங்காயத்தை எடுத்துட்டு மேலேயும் கீழேயும் இருக்கிற காம்பை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கத்தி வச்சுட்டு உள்ளே இருக்கிற ஊனை மட்டும் அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது வந்து எண்ணெய் ஊற்றி
திரி போட்டு தீபம் போடுற மாதிரி நம்ம அழகாக அந்த பெரிய வெங்காயத்தில் இருக்கிற ஊனை மட்டும் இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு குழி மாதிரி பண்ணிங்கன்னா தான் அதில் எண்ணெய் ஊற்றிக்க முடியும். இந்த மாதிரி குழி மாதிரி பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து திரி போட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டுக்கலாங்க. இந்த ஆனியனில் இருக்கிற அலைல் சல்ஃபைடுங்கிற கண்டென்ட் தான் நம்மளுக்கு வந்து கண்ணை எரிச்சலை கொடுக்கும். அது வந்து இந்த மாதிரி எரியும் போது வந்து அந்த பூச்சிகள் வந்து கிட்ட வராமல் அதுக்கு வந்து இந்த ஆனியன் இருக்கிற சல்ஃபைடு கண்டென்ட் வந்து எரிச்சலை கொடுக்குங்க. அதுக்காக தான் எண்ணெய் ஊற்றி திரி போட்டுட்டு சூடம் வந்து ஒரு சூடத்தை வந்து நுணுக்கி போட்டுக்கோங்க. இந்த சூடத்தில் இருக்கிற எரிச்சலும் ஆனியனில் இருக்கிற எரிச்சலும் வந்துட்டு கிட்ட கூட வராதுங்க. மெயினாக வந்துட்டு கொசுவு, அந்த குட்டி குட்டி கொசுவு, எறும்பெல்லாம் வராதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எங்கெங்கே அந்த எறும்பு தொல்லைகள் இருக்குதோ, கொசு தொல்லை இருக்குதோ, இந்த மாதிரி நம்ம தீபத்தை போட்டு வச்சிட்டோம்னா கண்டிப்பாக வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா தாங்க. நம்ம பச்சை மிளகா வந்துட்டு ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினாவே 100 கிராம் இவ்வளோ வந்துருங்க. அதனால் வந்து டக்குன்னு யூஸ் பண்ண முடியாது, ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கணும் கண்டிப்பாக. அது எப்படி வச்சிருக்கலான்னு பார்த்தீங்கன்னா அந்த காம்பையெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துடலாங்க. காம்பில் வந்து ஈரப்பதம் இருக்கிறனால அது சீக்கிரம் அழுகிரும். அதனால் வந்து காம்பை எடுத்துட்டு மஞ்சத்தூள் வந்து சும்மா ஒரு அரை டீஸ்பூன் போட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கண்டெய்னர்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், இல்லை கவரில் ஸ்டோர் பண்ணுறதுனால இந்த பச்சை மிளகாயை போட்டுட்டு காம்பை எடுத்துட்டு
மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன் போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த மஞ்சத்தூள் வந்துட்டு அது கிருமி நாசினியாக ஆக்ட் ஆகி நம்மளுக்கு வந்துட்டு அந்த பச்சை மிளகாயை வந்து ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம தோசை வந்துட்டு நடுவில் சுடும் போது நல்லா வராதுங்க. அதுக்கு வந்து நீங்கள் தண்ணி தெளிக்கிறதுக்கு பதிலாக ஐஸ் கட்டி ஒரு 2 ஐஸ் கட்டி போட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்கன்னாவே நல்லா வருங்க. அடுத்த நிமிஷமே நீங்கள் தோசை ஊற்றினாலும் சூப்பராக ரோஸ்ட் மாதிரி வருங்க. நீங்கள் வந்து தண்ணி தெளிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டக்குன்னு அந்த ஃப்ரீசர்லேருந்து ஐஸ் கட்டி எடுத்து போட்டிங்கனாவே சூப்பராக வந்துருங்க. அந்த ஐஸ் கட்டியில் இருக்கிற ஜில்னஸ் வந்துட்டு அந்த தோசைக்கல்லில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி நம்மளுக்கு வந்து தோசை வந்து மொறு மொறுன்னு வரக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைத்தலை வந்துட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணுறது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். இந்த தலை தலையாக எடுத்துட்டு அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பீட்ரூட் கேரட்டு சீவுற
பீலர் எடுத்துட்டு அதில் வந்துட்டு நம்ம இந்த முருங்கை தலையை வந்து அந்த காம்பை வந்துட்டு சின்ன சின்ன ஓட்டையில் விட்டு பின்னாடி இழுத்தீங்கன்னாவே தலை தனியாக காம்பு தனியாக வந்துருங்க. நம்மளுக்கு வந்துட்டு அந்த பழுத்த தலையெல்லாம் இருந்தாலும் சுத்தம் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி தலை தலையாக வந்துடும். அந்த மாதிரி டக்குன்னு நம்ம வந்து முருங்கைத்தலையை வந்துட்டு சின்ன சின்ன ஓட்டையில் விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த பெரிய இலையிலிருந்து இதழ்களை எடுக்கிறதுக்கு பெரிய ஓட்டையில் விட்டு இழுத்துருங்க. சின்ன அந்த தனித்தனியாக இலையில் இருக்கிறத வந்துட்டு இந்த மாதிரி சின்ன ஓட்டையில் போட்டு இழுத்தீங்கன்னாவே சூப்பராக வந்துருங்க. நம்ம முருங்கைக்கீரை பொரியல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இது வந்து ஒரு ஈஸியான மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை வந்து நம்ம முருங்கை இலையை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்றதுனால வந்துட்டு 6 குதிரைகளோட பலம் நம்மளுக்கு கிடைக்குமாமாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரையில் வந்துட்டு கால்சியம் சத்து, இரும்பு சத்து, புரதச்சத்து, மெக்னீசியம் சத்து, விட்டமின் ஏ, பி, சி எல்லா சத்துக்களுமே இருக்கிறனால நம்மளுக்கு வந்துட்டு ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷரும் இருக்கிறவங்க கண்டிப்பாக முருங்கைத்தழை எடுத்துக்கிட்டோம்னா பிளட் ப்ரெஷர் வந்து நல்லாவே குறையுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல், வாய்வு, அஜீரண பிரச்சனை எல்லாமே இந்த முருங்கைத்தழையில் சரி செய்யுதுங்க. அதனால் வந்துட்டு நம்ம கண்டிப்பாக முருங்கைத்தழை கிடச்சா இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. ஜஸ்ட் வந்து நீங்கள் தலையை ஒடிச்சிட்டு வந்துட்டு மேல் ஓட்டையில் வச்சு இலைகள் எல்லாம் தனித்தனியாக எடுத்துருங்க. சின்ன ஓட்டையில் வச்சு இந்த மாதிரி தனித்தனியாக இலைகள் வந்துருங்க. உள்ளே விட்டு உருவுனீங்கன்னாவே போதும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே வந்து பூஜை அறையில் யூஸ் பண்ணுற இந்த தீப்பெட்டி வந்து சீக்கிரமாகவே நவுத்துருங்க. நவுத்து நம்ம வந்து எத்தனை குச்சி உரைச்சாலும் உரையாது. அதுக்கு வந்துட்டு சும்மா அரிசி வந்து சும்மா கொஞ்சோண்டு ஒரு 10 அரிசி நீங்கள் வந்து அந்த தீப்பெட்டிக்குள்ளே போட்டு வச்சிட்டிங்கனாவே
தீ குச்சிகள் வந்துட்டு ஈரப்பதம் இல்லாமல் இந்த அரிசி வந்து பாதுகாத்துக்குங்க. அதனால் கண்டிப்பாக இந்த தீப்பெட்டி வந்து நவுத்து போகாது. தீப்பெட்டி வந்து பார்த்திங்கன்னா பைன் மரத்திலிருந்து தயாரிக்கப்படுறாங்களுங்க.
அவ்வளோதாங்க. இந்த 7 டிப்ஸில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சுன்னா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.